இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு.
இயேசு கிறிஸ்துக்கு பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திரு பெயரிலே உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள். Voice of God, கடவுளுடைய குரலொலி, ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு வாழ்வுக்கும் வழி செய்வதாக இருக்கிறது. ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மோடு பேச விரும்புகிறார். அவருடைய வார்த்தையிலே உயிர் உள்ளது, ஆற்றல் மிக்கது. நாம் நடக்க வேண்டிய பாதைக்கு வழியாக இருக்கிறது அவருடைய வார்த்தை. ஒவ்வொரு நாளும் நம்மோடு அவர் பேச விரும்புகிறார். இதோ இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு பேச விரும்புகின்ற இறை வார்த்தை விடுதலை பயண நூல் 23ஆம் அதிகாரம் 25வது இறை வார்த்தையை தூய ஆவியானவர் காட்டுகிறார்.
நீ உன் கடவுளாகிய ஆண்டவரை வழிபட வேண்டும். அவர் உன் உணவு, தண்ணீர் இவற்றின் மேல் ஆசி வழங்குவார். அவர் உன் நடுவினின்று நோயை அகற்றி விடுவார்.
அன்பானவர்களே, ஒவ்வொரு மனிதனுக்கும் உடலிலே பலவிதமான நோய்கள் இப்ப நாம் பார்க்கிறோம். மருத்துவமனைகள் அதிகமாக பெருகிவிட்டது. காரணம், ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதோ ஒரு நோய் ஆட்கொள்ளு மனிதனை சோர்வடைய செய்கிறது, வாழ்க்கையை தொடர விடாமல் செய்கிறது. இதோ இந்த நாளிலே ஆண்டவர் கூறுகின்ற இறைவார்த்தையின்படி ஆண்டவராகிய கடவுளை வழிபட வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவரை தொழ வேண்டும். அப்பொழுது நாம் உண்ணுகின்ற உணவையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து நம் உடலில் நோயை அகற்றி விடுவார் என்று இந்த விவாதத்தை சொல்கிறது. நோய்க்கு காரணம் முக்கியமாக உணவு, தண்ணீர். நாம் உண்ணுகின்ற உணவின் வழியாகவும் குடிக்கின்ற நீரின் வழியாகவும் நம் உடலிலே நோய் பற்றி கொள்கிறது. இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கூறுகின்ற இறை வார்த்தை, நீ என்னை வழிபட வேண்டும், கடவுளை வழிபட வேண்டும். அவரை வழிபடுவதற்கு எப்படி வழிபட வேண்டும் என்று அதே விடுதலை பயண நூல் 15ஆம் அதிகாரம் இறை வார்த்தை 26 ஆண்டவர் சொல்லுகிறார்.
அவருடைய குரலுக்கு அக்கறையுடன் செவிசாய்த்து நலமாக தோன்றுவதை செய்து கட்டளை சட்டத்தை கை கொண்டால் நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர்.
நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர். சொல்றது யாரு? இந்த விண்ணையும் மண்ணையும் படைத்த ஆண்டவர், நம்மை அவருடைய சாயலாக படைத்திருக்கிற ஆண்டவர் சொல்லுகிறார், நானே உன்னை குணமாக்குகிற ஆண்டவர். எப்பொழுது? அவருடைய குரலுக்கு, அவருடைய இறை வார்த்தைக்கு அக்கறையுடன் செவி சாய்த்து அவருக்கு என்ன விருப்பமோ அந்த இறை வார்த்தையின்படி அவருக்கு என்ன விருப்பமோ அவருக்கு நலமானதை செய்து, விருப்பமானதை செய்து, அவருடைய கட்டளைகளை சட்டத்தை கைக்கொண்டார் நானே உன்னை குணமாக்குகிற ஆண்டவர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாடி வந்த ஒவ்வொருவரையும் ஆண்டவர் குணமாக்கினார். இயேசுவே என்று பெயரை சொல்லுவதற்கு பார்வையை கொடுத்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் வழிபடுகிற பொழுது, அவருடைய கட்டளைகளை செவிசாய்க்கிற பொழுது, அவருக்கு விருப்பமானதை நாம் செய்கிற பொழுது, ஆண்டவர் எவ்வித நோயா இருந்தாலும் சரி, எந்த பலவீனமாக இருந்தாலும் சரி, எந்த கவலை கண்ணீரோடு நாம் இருந்தாலும் சரி, ஆண்டவர் நம்மை குணமாக்க வல்லவராய் இருக்கிறார். இன்றைய நாளிலே நம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்வது, நானே உன்னை குணமாக்குகிற ஆண்டவர் என்று நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, அவருடைய குரலுக்கு செவிசாய்க்க வேண்டும். அவருக்கு விருப்பமானதை நாம் செய்ய வேண்டும். அவருடைய கட்டளைகளையும் சட்டத்தையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். ஆண்டவர் இதோ இந்த இறை வார்த்தையின் வழியாக, இந்த திருவிவிலியத்தின் வழியாக சொல்லுகின்ற ஒவ்வொரு வார்த்தையை நாம் கடைபிடித்து அந்த வார்த்தையின்படி நடக்கிற பொழுது நானே உன்னை குணமாக்குகிற ஆண்டவர் என்று வாக்கு கொடுக்கிறார். இதோ இந்த நாளிலே மருத்துவமனையிலும் வீட்டிலும் நோயோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நானே உன்னை குணமாக்குகிற ஆண்டவர் என்று சொல்லி நம்மை முழுவதும் அர்ப்பணிப்போம். ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, உம்முடைய இறை வார்த்தைக்கு நாங்கள் செவி கொடுக்கவும், உமது கட்டளையை கடைபிடிக்கவும், உமக்கு விருப்பமானதை செய்யவும் எங்களுக்கு ஆற்றலை தாரும் என்று சொல்லி நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அன்பான ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இதோ அந்த நாளிலே ஆண்டவரே, உமது கட்டளைப்படி நடந்து உம்முடைய இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, உமது விருப்பத்தின்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாக எங்களை மாற்றும் ஆண்டவரே. இதோ நானே உன்னை குணமாக்குகிற ஆண்டவர் என்று சொல்லி இருக்கிறவரே, இதோ இந்த நாளிலே ஆண்டவரே, உடல் வியாதியால் ஆண்டவரே, படுத்த படுக்கையால் ஆண்டவரே இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே குணப்படுத்துகிற ஆண்டவராய் இருப்பதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை முழுவதும் அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும், எங்களை பலப்படுத்தும். எங்கள் அருமை இயேசுவின் அற்புத பெயரிலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு.